இந்த கோவிலுக்கு போனா மறு ஜென்மமே கிடையாது. அது எந்த கோவில்னு உங்களுக்கு தெரியுமா? எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? வாங்க கதைக்குள்ள போலாம். கோயம்புத்தூருக்கு பக்கத்துல இருக்கிற பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் தான் அது. இது கரிகால சோழனால கட்டப்பட்ட ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோவில். மிக அற்புதமான வேலைப்பாடுகளுடன் மிகவும் அழகான கோவில் இது. இங்க இருக்கிற பிறவாப்புளி மரத்தோட விதைகளை நீங்க எங்க போட்டாலும் அது முளைக்காது அப்படின்னு ஐதீகம். அதே போல இங்க யாராவது இறக்கும் தருவாயில இருந்தா சிவபெருமானே அவங்க காதுல நமசிவாய மந்திரத்தை சொல்லி மோட்சம் தருவார்னும் சொல்லப்படுது. அதனாலதான் மக்கள் இறக்கும் போது அவங்களோட வலது காது மேல இருக்கிற மாதிரி படுக்க வைப்பாங்க. இங்க இருக்கிற நொய்யல் நதியில எலும்புகளை போட்டா அது வெண்கற்களா மாறிடும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அந்த சிவன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். உங்களுக்கு சிவனை பிடிக்கும்னா மறக்காம ஓம் நமசிவாயன்னு கமெண்ட் பண்ணுங்க.